Hello friends, welcome to my channel Forever You episode 16. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலனா பிளேலிஸ்ட்டில் இருக்குது, மறக்காமல் பார்த்துட்டு வந்துடுங்க. ஒரு வழியாக நார்த்தை கூட்டிகிட்டு ஜோஹன் அவனோட வீட்டுக்கு வந்துட்டான். நார்த்துக்கு ஒரே கன்ஃபியூஸ், இவன் என்னடா நம்மளை வீட்டுக்கெலாம் கூட்டிகிட்டு வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி பதட்டமாக அப்படியே வந்துட்டே இருக்கான். அப்புறம் ஜோஹன் அப்படியே உட்கார, ஜோஹன் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், உங்களுக்கே என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நார்த்து கேட்குறான். என்ன கேட்குற, ஒன்றும் புரியலையே. இல்லை, நிறைய பேர் உங்களை ரொம்ப பிடிக்கும், உங்களை க்ரஷ்ன்னு சொல்லி உங்கள் பின்னாடியே வராங்க, ஆனால் நீங்கள் என் மேலே எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்தது சொல்லுங்கன்னு சொல்ல, எனக்கு ஒன்று ரொம்ப முன்னாடி இருந்தே ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல, என்னது முன்னாடி இருந்தே பிடிக்குமா? ஆமாம். ஏன் எப்போருந்து பிடிக்கும், எப்போருந்து என்ன பிடிக்க ஆரம்பிச்சது சொல்லுங்கன்னு சொல்ல, உனக்கு அதை தெரிஞ்சுக்கணுமா? ஆமாம் அப்படின்னு நார்த்து சொல்கிறான். வந்து பக்கத்தில் உட்காருன்னு சொல்ல, நார்த்து ஜோஹன் பக்கத்தில் உட்காரான். நான் அதை சொல்லணுன்னா ஒரு கொஸ்டினுக்கு ஒரு கிஸ்ஸு, அப்போ தான் நான் சொல்லுவேன்னு சொல்ல, அது முடியவே முடியாது, நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். அப்போ நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்ல, ஏங்க ப்ளீஸ் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். அவன் சொல்ல மாட்டேன்னு உட்காந்துருக்க கணத்தில் வேணும்னு சரி போனால் போட்டுன்னு ஒரு கிஸ்ஸை பண்ணிவிட்டு, சரி உனக்கு என்ன வேணும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் கேட்குறான். உங்களுக்கு எப்போருந்தே என்னை பிடிக்க ஆரம்பிச்சது, எப்போருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி. 3 வருஷமா? அப்போ நான் 10th படிச்சுட்டு இருந்தேன், அப்போருந்து எனக்கு பிடிக்குமான்னு சொல்ல, ஆமாம். அடுத்த கொஸ்டின் கேட்குறேன்னா மறுபடியும் இன்னொரு கிஸ் வேணும், சீட் பண்ணாதீங்க, பதில் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நார்த்து கேட்குறான். எனக்கும் உன் மேலே ரொம்ப பெரிய க்ரஷ் இருந்தது, நீ தான் என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டேன்னு ஜோஹன் சொல்கிறான். நானா உங்களை ரிஜெக்ட் பண்ணனா, எப்போ நடந்ததுன்னு சொல்ல ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. அதாவது நம்ம ஜோஹன் நார்த் எல்லாருமே ஸ்கூல் படிக்கும்போது அவங்க பாட்டியோட செல்லம் போல் பாட்டி சொல்கிறாங்க, காலையில் நீ லேட்டாக எழுந்திரிச்சிட்ட, மறக்காமல் எப்பயும் போல் சாப்பிட்டுட்டு தான் போகணுன்னு சொல்ல, ப்ளீஸ் பாட்டி இன்றைக்கி ஒரு நாள் எதுவும் வேண்டாமேன்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, நீ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாமலாம் ஸ்கூலுக்கு போகக்கூடாது, கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு வா, அப்போ தான் ஈவினிங் உனக்கு ஏதாவது பிடிச்சது செஞ்சு தருவேன்னு சொல்ல, சரி பாட்டி ஓகே அப்படின்னு சொல்கிறான். சரி பாய்ன்னு சொல்லிட்டு அவனும் கிளம்பிட்டான் ஸ்கூலுக்கு. அந்த வழியில தான் நம்ம நார்த்து வந்து பைக்கில் வரான். அவன் வரும்போது ஜோஹனோட வீட்டை பார்த்துட்டு, வாவ் எவ்வளோ பெரிய வீடு இல்லை, ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லி ஜோஹனோட வீட்டை பார்த்துட்டே அப்படியே வெளியே நின்றுட்டு இருக்கான். அவனுக்கு அந்த வீடு ரொம்ப பிடிக்கும் போல், இந்த மாதிரி ஒரு வீடு கட்டணும்னு மனசில் நினைப்பான் போல். அதுக்கப்புறம் பைக் எடுத்துகிட்டு அவனோட வேலையை பார்க்கறக்காக அவன் அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். சேம் டைம் அடுத்து காரில் போகும்போது அந்த டிரைவர்கிட்டே கேட்குறான், இன்னைக்கு ஒரு நாள் வேணாமே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை பாட்டி சொல்லிட்டாங்க, ஆர்டர் பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்ல, எனக்கு அந்த பையன் கொடுக்குற அந்த சோய் மில்க்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, ஏன் வேண்டான்னு சொல்கிறீங்க, அது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது, எனக்கு அவ்வளோ ஸ்வீட்டு வேண்டாம் ப்ளீஸ் வேணான்னு சொல்ல, இல்லை கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும், பாட்டி அது உங்களுக்கு வாங்கி தரணும்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல, எப்போ பார்த்தாலும் ஏன் அவன் ஸ்வீட்டாகவே பண்ணுறான், ப்ளீஸ் அவன்கிட்ட கொஞ்சம் ஸ்வீட்டை கம்மி பண்ணி கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டே வரான். ஸோ அதுக்கப்புறம் இங்கே நம்ம சோய் மில்கை சேல் பண்ணுறது நம்ம நார்த்து தான். அங்கிள் வந்துட்டிங்களா, வாங்க வாங்க, எப்பயும் போல தானே? ஆமாம், ரொம்ப ஸ்வீட் வேண்டாம் அப்படின்னு அங்கிள் சொல்கிறாரு. ஸ்வீட் வேணான்னு சொன்னோடனே அந்த சோய் மில்கை எடுத்துகிட்டு வேணாம், அவருக்கு ஸ்வீட் நிறைய போட்டு கொடுக்கலான்னு சொல்லி இன்னொரு ஸ்பூன் சுகர் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி தான் கொடுக்குறான். ஆக்சுவலி இது நார்த்து வந்து ஜோகனுக்கு கொடுப்பான்னு அவனுக்கு தெரியாது. எப்பயும் போல் அந்த அங்கிளுக்கு வந்து ரெகுலர் கஸ்டமருங்கிறனால உங்களுக்கு ஃப்ரைடு டம்ப்ளிங்ஸ் இருக்குது, ஃப்ரீ இந்தாங்க ஃப்ரீ அப்படின்னு சொல்லி கொடுக்க, ஆ thanks அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அப்படியே உள்ளே வந்துட்டார் டிரைவர். அதை வந்து ஜோஹன் கையில் கொடுக்க ஜோஹனுக்கு அது பிடிக்காது போல் அந்த டிஷ்ஷு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பிடிக்காமல் அதை வாங்கிட்டான். சரி ஓகே குடிக்கலான்னு சொல்லி ஸ்ட்ராவை போட்டு வாயில் வச்சா ஓவர் ஸ்வீட்டு. ஏன் இந்த பையன் எனக்கு இவ்வளோ ஸ்வீட்டு பண்ணுறான், எனக்கு ஸ்வீட் வேண்டான்னு சொல்லானா அவன்கிட்ட அப்படின்னு சொல்லி ஜோஹனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. உடனே அவர் சிரிச்சிட்டு அவன் எப்பயுமே எல்லாருக்கும் இந்த மாதிரி தான் போடுவான், எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக போட்டு கொடுக்குறான் அப்படிங்கிற மாதிரி அங்கிள் சொல்ல, அது வேறு ஃப்ரைடு டம்ப்ளிங்ஸ் வேறு ஃப்ரீயாக கொடுக்குறான் அப்படின்னு அங்கிள் சொல்கிறாரு. ஜோஹன் ஒரு செகண்ட் அப்படியே பார்க்க நார்த்து தான் வந்து அந்த டம்ப்ளிங்ஸு சோய் மில்க்லாம் சேல் பண்ணிட்டுருக்கான். அதுக்கப்புறம் அவன் ஸ்கூலுக்கு வந்துட்டான். இது அவனோட ஃப்ரெண்டு ஜேம்ஸ். ஜேம்ஸ் புக்கு படிச்சுட்டு இருக்க, டேய் எப்பயும் போலையாடா, ஏன்டா இந்த சோய் மில்க்கும் டம்ப்ளிங்ஸும் விட மாட்டியான்னு சொல்ல, ஏன்டா என்ன பண்ணுறது, பாட்டி டெய்லி இதான் சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்க, வேறு சாய்ஸே கிடையாது எனக்கு. உனக்கு தெரியுமா அந்த பையன் சேல் பண்ணிட்டு இருக்கான்ல அவன் என்னோடய ஷாப்க்கு அடிக்கடி வருவான் அப்படின்னு ஜேம்ஸ் சொல்கிறான். யாரடா சொல்கிற? ஏ அதான் சோய் மில்க்கும் டம்ப்ளிங்ஸும் டெய்லி சேல் பண்ணுறான்ல, நீ சாப்பிட்றீல அதுதான், எனக்கு அவனை பற்றிலாம் தெரியாதுங்கிற மாதிரி ஜோஹன் சொல்ல, ஜோஹன் என்னடா இப்படி இருக்க, உன்னை சுற்றி இருக்க எல்லாரையும் பாருடா, அப்போ தான் உனக்கு புரியும்னு சொல்ல, இந்த புக்கை படிக்கிறியா சூப்பராக இருக்குன்னு சொல்லி ஸ்டோரி புக்கை பற்றி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க கரெக்டாக ஒரு டீச்சர் வராங்க. ஏண்டா ஸ்கூலில் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, ட்ரெஸ்ஸிங் பாரு எப்படி பண்ணியிருக்கேன்னு, நீ டையை நல்லா டைட்டாக போட மாட்ட, நீ டையே போட மாட்ட, ஹேர் கட்டை பாரு எப்படி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே டீச்சர் நிற்க, ஏன் மேம் இப்படி சொல்லிகிட்டே இருக்கீங்க, ஒன்றும் இல்லை மிஸ் நல்லது சரி பண்ணிக்கிறேன்னு சொல்ல, இந்த மாதிரி பேசுறத முதல்ல நிறுத்து, அந்த ஃப்ராங்க் எங்கன்னு சொல்ல, ஃப்ராங்கா இருங்க டேபிள் கடியில் இருக்கிறானான்னு பார்க்குறேன்னு ரெண்டு பேரும் குனிறாங்க. இங்கே ஃப்ராங்க் இல்லையே, நீங்கள் ஃப்ராங்க் எதுக்கு எங்கள் கூட சேர்த்து பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி ஜேம்ஸ் கேட்க, இங்கே பாரு 3 பேர் எப்பயும் ஒன்றாவே சுற்றிட்டு இருக்கீங்க, ஒழுங்காக ஆஃபீஸ் ரூமுக்கு வந்து என்ன பாருங்கன்னு சொல்ல, நல்லது தாண்டா கிளாஸ் ரூமில் ஹாட்டாக இருக்குது, பேசாமல் ஏசி ரூமில் போய் கொஞ்சம் நேரம் உட்காந்துக்கலான்னு பார்க்க, அட பாவிங்களா பனிஷ்மெண்ட் கொடுத்தா அதையும் உங்களுக்கு சாதகமாக யூஸ் பண்ணுறீங்களா, சரி ஓகே லஞ்ச் டைமில் வாங்க வந்து என்னை மீட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி டீச்சர் கத்திட்டு இருக்காங்க. ஆ சரி சரி வரோங்கிற மாதிரி ரெண்டு பேருக்கு செம்ம டென்ஷன் ஆகிடுச்சு. இன்னும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, மார்னிங் கிளாஸ் இருக்குல்ல போங்கடா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் திட்ட, சரி ஓகேன்னு எந்திரிக்கிறாங்க. உங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்ல அவங்கவுங்க திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே ரெண்டு பேரும் அந்த பக்கம் போயிட்டு இருக்க, வர வர இவனுக்கு சரியில்லைப்பான்னு திட்டிகிட்டு இருக்காங்க டீச்சர். அதுக்கப்புறம் பார்த்தா இவன் ஃப்ரெண்டுங்க 3 பேரும் சேர்ந்து கிளாஸ் எகிரி குதிச்சு வெளியே வந்துட்டாங்க. இந்த கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணுறதுக்கு செம்ம டென்ஷன். அதுக்கு உன் கஃபேக்கே போடலாம் வாடா அப்படின்னு சொல்லி ஜேம்ஸோட கஃபேக்கு வந்தாச்சு. ஜேம்ஸ் கஃபே கீழே இருக்கு போல், அது ஒரு ப்ரௌசிங் சென்டர் மாதிரி. மேலே உட்காந்து செஸ் விளையாண்டுருக்கான். அதாவது ஃப்ராங்க்கு, டேய் வாடா செஸ் விளையாடலான்னு கூப்பிட்டா, டேய் எருமை மாடு என்னை கேம் விளையாட விடாமல் செஸ் விளையாட கூப்பிட்றியா, நான்லாம் விளையாடல போடா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்ருக்க அப்படியே ரொம்ப டென்ஷனாக வந்து அங்கே அப்படியே ஜோஹன் உட்காரான். ஜோஹனுக்கு ஒரே கடுப்பாக இருக்குது, என்னடா இது கிளாஸு அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது. ஏண்டா செஸ் விளையாண்டுருக்கீங்களா? ஆமாம் கீழே எல்லோரும் வீடியோ கேம் விளையாடுறாங்க, இவன் உட்காந்து செஸ் விளையாண்டுருக்கான், இது இன்டர்நெட் காஃபேன்னு கூட தெரியாமல் வாடா கீழே வேணா போய் விளையாடலாம் அப்படின்னு சொல்ல கரெக்டாக ஜோஹனுக்கு அப்பா கிட்டேருந்து ஃபோன் வருது. ஐயோ ஆரம்பிச்சிட்டாரா அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது. சொல்லுங்கப்பான்னு சொல்ல, ஏண்டா மறுபடியும் கிளாஸை ஸ்கிப் பண்ணிட்டியா, நீலாம் அடங்கவே மாட்டியா, அதான் உங்களுக்கு தெரியும்ல, அதுக்கப்புறம் எதுக்குப்பா கேட்குறீங்கன்னு சொல்ல, ஏண்டா இப்படியே பண்ணிட்டு இருக்க, உனக்கு படிக்க விருப்பம் இல்லைன்னா சொல்லிடு, எனக்கு ரொம்ப லேசியாக இருக்குது, ஏன்னா ஏன் இப்படி இருக்க, உனக்கு இதெல்லாம் பிடிக்கல, படிக்க மாட்டேன் அப்படின்னா என்கிட்ட விட்டுரு, எதுக்கு தேவையே இல்லாமல் படிக்கணும்னு சொல்லி உனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கணும், இந்த மாதிரி ரொம்ப ஆக்ட் பண்ணுறதெல்லாம் நிறுத்துன்னு சொல்லி அப்பா கத்திக்கிட்டே இருக்க ஜோஹனுக்கு டென்ஷனாக இருக்குது. ஏன்ப்பா இப்படி கத்திகிட்டே இருக்கீங்கங்கிற மாதிரி பேசுகிறான். ஏண்டா உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா, யார் சொன்னாலும் அதை கேட்கவே மாட்டியா, உன் இஷ்டத்துக்கு தான் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பியா, பேரண்ட்ஸ் உன் நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க, அதை கேட்க மாட்டியான்னு சொல்ல, அப்பா நீங்கள் சொன்னதை கேட்டு கேட்டு எனக்கு டென்ஷன் ஆகுது, தயவு செஞ்சு நீங்கள் நிறுத்துறீங்களான்னு சொல்ல, நீ எப்போ தான் டிசிப்ளினாக இருக்க போறியோ தெரியலன்னு அப்பா கத்திட்டு இருக்க. ஃபோனை கட் பண்ணிவிட்டு ஜோஹன் அப்படியே அந்த பக்கம் உள்ளே போகிறான். உள்ளே போனோடனே ஜேம்ஸும் ஃப்ராங்கும் கேட்குறாங்க, யாருடா உங்கள் அப்பாவா? ஆமாடா ஓவராக பேசிட்டாரு போல இருக்கு. ஆமாம் எப்பயும் போல தான் கத்திட்டு இருக்காரு. என்ன சொன்னார்? ஒன்றும் இல்லை, பேசாமல் பிஸ்னஸை பார்க்கவா, படிப்பெல்லாம் நிறுத்திடுன்னு சொல்கிறாருடா அப்படின்னு சொல்ல, சரி பேசாமல் அதையே பண்ணலாம்ல அப்படின்னு சொல்ல, டேய் போடா டென்ஷன் பண்ணாதடா அப்படிங்கிற மாதிரி ஜோஹனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. சரி ஓகே விடு, உன் மூடை சேஞ்ச் பண்ணலாம், கீழே போய் கஃபேல ஜாலியாக இருக்கும், கேம் விளையாட வரியா அப்படின்னு சொல்லி கூப்பிட அவன் அமைதியாக இருக்கான். வாடா போகலாம், சும்மா இங்கேயே உட்காந்துட்டு இருக்காத, செஸ்ஸெல்லாம் எடுத்து வச்சுட்டு வாடா அப்படிங்கிற மாதிரி ஃப்ராங்கி இழுத்துட்டு மூணு பேரும் கீழே வராங்க. சேம் டைம் நார்த்தை தான் காட்டுறாங்க. நார்த் அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை ட்ரா பண்ணுறதுக்காக வர கேர்ள் ஃப்ரெண்டுக்கு இவனை பார்த்தாலே பிடிக்காது போல. சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்ல, ஓகே ஈவினிங் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் பாய் அப்படின்னு சொல்லி ஃப்ளைங் கிஸ் கொடுத்துட்டு கை இப்படியே வைக்கிறா ஹார்ட்டின் மாதிரி. அந்த பொண்ணு அதெல்லாம் பார்க்காம அப்படியே முறைச்சிட்டு பாய்ன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகிறா. இவன் தான் கொஞ்சம் ரொமான்டிக்காக இருக்க ட்ரை பண்ணுவான் போல். அப்புறம் எப்பயும் போல் இவன் கஃபேக்கு போகிறான். கஃபேக்கு போய் எப்பயும் போல் கேம் விளையாட சார் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆஸ் யூஷுவல் அதே இதுதான், அதே கம்ப்யூட்டர் தான் எனக்கு வேணும்னு சொல்ல, சரி போ அப்படின்னு சொல்ல வேகமாக அங்கே வரான். அப்புறம் அவன் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து ஃபோன் வருது. டே எங்கடா இருக்கேன்னு. நான் இன்டர்நெட் கஃபேல இருக்கேன், என்னாச்சு உனக்கு? எனக்கு ஹோம்ஒர்க் பண்ணணும்டா. நாளைக்கு பண்ண வேண்டியது தானே, ப்ளீஸ்டா நீ ஃப்ரீயாக இருந்தால் சொல்கிறா, நான் அங்கேயே வரேன் அப்படின்னு சொல்லி கேட்க, நான் வீட்டுக்கு வர லேட் ஆகும், நீ வரதுனா இங்கேயே வா சரியா அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். சரி சரி சீக்கிரம் வந்துடுறேன்டா, வெயிட் பண்ண போயிடாதன்னு சொல்லிட்டு அவனும் ஃபோனை கட் பண்ண, இவனுக்கு தான் கேம்னா எப்பயுமே ரொம்ப பிடிக்குமே, கேம் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டான். இவன் பாட்டுக்கு ஜாலியாக அப்படியே கேம் விளையாண்டுட்டு இருக்க அவன் ஃப்ரெண்டும் வந்துட்டான். ஏ வந்தாச்சா, என்னடா உன் பிரச்சனை? ஏ ப்ளீஸ்டா ஹோம்ஒர்க் பண்ண கொஞ்சம் ஹெல்ப் பண்ணான்னு சொல்ல, என்ன சப்ஜெக்ட்டு? அதுவா, அது ஒரு சர்வே மாதிரிடா, அதாவது சர்வே எடுக்கணும், என்னன்னா நிறைய பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணுமா, அதை வச்சு நானே ஏதாவது ஒரு எஸ்ஏ மாதிரி எழுத சொல்லியிருக்காங்க. சரி என்ன டாப்பிக்கு? அது ரிச்சு புவர் பீப்புள்ஸை பற்றி கேட்டிருக்காங்க. என்ன பேசுறதுன்னு புரியல, என்ன எழுதுறதுன்னு புரியல. ஏண்டா டாபிக் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குல்லடா, நீ என்னை பற்றி தெரிஞ்சுக்கணுமா சொல்லு, நானே சொல்கிறேன், நான் எப்படின்னு உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்படி இல்லைடா நிறைய கேட்கணும்னு நினைக்கிறேன். சரி என்ன தான் கேட்கணும் கேளு அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். ரிச் பீப்புளை பற்றி நீ என்னடா நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, ரிச் பீப்புள் பற்றி என்ன நினைக்கிறேன்னு சொன்னால் மோஸ்ட்லி அவங்க ரொம்ப ஜெலஸாகவே இருப்பாங்க. அதாவது அவங்க பிறக்கும் போதே கோல்டன் ஸ்பூன் சில்வர் ஸ்பூனில் பிறந்தனால எப்பயுமே அவங்க ரொம்ப ஒரு செல்ஃப் மேடாக தான் இருப்பாங்க. அவங்க ரிச்சாக இருக்கிறனால அவங்க அடுத்தவங்க பேச்சை அதிகமாக கேட்க மாட்டாங்க, ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க அவங்க பேரண்ட்ஸ்க்கு. அவங்க ரியலான ரிச்சான பீப்புளாக இருக்கனால அவங்களுக்கு மற்றவங்கள பற்றி எந்த ஒரு கவலையும் இருக்காது. அவங்க செலவு பண்ணுறது கூட அப்படி தான். ஸோ கம்ஃபர்ட்டாக நல்லா ஜாலியாக செலவு பண்ணிவிட்டு ஜாலியாக இருப்பாங்க. படிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ எல்லாமே அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட இஷ்டத்துக்கு அவங்க இருக்கலாம். நம்மள மாதிரி கஷ்டப்படணும்னு நினைக்கல. நீ என்ன நினைக்கிற?
இப்போ ஒன்றை கூட பாரு, என்கிட்ட கேட்டால் நான் என்ன சொல்லணும், ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா அது ஒரு ஒருத்தரை பொறுத்தது தாண்டா. அவங்க பேரண்ட்ஸ் வேணால் ரிச்சாக இருக்கலாம், அதனால அவங்க ஹாப்பியாக இருக்கலாம். ஆனால் இவங்களுக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இது ரொம்ப தப்புன்னு தோணுது. அவங்க அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஏன் இப்படி சொல்கிற? இப்போ ரிச்சாக இருக்க பீப்புளுக்கு படிக்கணும்னு என்ன இருக்குது? அவங்க ஈஸியாக சக்ஸஸ் ஆகிடலாம் தெரியுமா லைஃப்பில். ஒன்றை பாரு, நீ எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுற, இருந்தாலும் உன்னால் மேலே வர முடியலன்னு சொல்ல. இல்லைடா, நீ நினைக்கிற மாதிரி இந்த உலகம் அப்படி கிடையாது. இப்போ நீ ரொம்ப ரிச்சான ஒரு பீப்புளாக இருக்கனா ஈஸியாக சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறியா? அவங்களுக்குன்னு ஸ்கில்ஸ்னு ஏதாவது ஒன்று இருக்கணும். ஸோ அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குடா, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். யார்கிட்டையும் எதுவும் எதிர்பார்க்க வேணாம். நீ சொல்கிறபடி ஓகே தான், அவங்கக்கிட்ட பணம் இருக்குது, ஸோ அவங்க நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த சொசைட்டி அவங்கள ஏற்றுக்கும் தான். ஆனால் அவங்கள நம்ம ஜட்ஜ் பண்ணுறக்கோ கம்பேர் பண்ணுறக்கோ நமக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட லைஃப்பை அடுத்தவங்கள மாதிரி இருக்காது தான், அதை வேணால் நான் ஒத்துக்கிறேன். அவங்க இப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சா ஸ்டார்ட் பண்ணலாம். பட் அந்த பிஸ்னஸில் அவங்க ஜெயிக்கிறாங்களா தோக்குறாங்களாங்கிறது முக்கியம் இல்லை. அது அவங்கள ஹர்ட் பண்ணவும் பண்ணாதுன்னு நீ சொல்கிற. ஆனால் கூட ஒருத்தர் சப்போர்ட்டிவாக இருக்கணும். அவங்களோட ஓன் அபிலிட்டியில் அவங்க வின் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ நீ என்ன சொல்ல வர, அவங்களோட பேரண்ட்ஸோட மணி அதை பற்றி அவங்களுக்கு எந்த கவலையும் இருக்காதுல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீ சொல்கிறது ஆக்சுவலி தப்புன்னு தோணுது எனக்கு. அந்த மாதிரி இருக்காது. அவங்க பேரண்ட்ஸ் ரிச்சாக இருந்தால் அது ஓகே, அதனால் அவங்களுக்கு என்ன சந்தோஷம் கிடைக்க போகுது? அவங்க ஓனாக அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும், அதுதான் ரொம்ப நல்லது. சப்போர்ட் பண்ணுறது ஓகே தான், அதுக்காக எல்லாத்தையுமே அவங்களே பண்ணணும்னு எதிர்பார்க்கக்கூடாதுல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அதுதான் தோணுது. நான் அந்த நிலமையில இருந்தால் நான் என்ன என்னோடய ஸ்கில்ஸ் இருக்குது ப்ரூவ் பண்ணணும்னு தான் நினைப்பேனே தவிர வீணாக பணத்தை செலவு பண்ணணும்னா திங்க் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்ல, வா ரொம்ப கூலாக சூப்பராக தாண்டா பேசுகிறேங்கிற மாதிரி அவன் ஃப்ரெண்டு நோட்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கான். இது எல்லாத்தையுமே அவனுக்கு ஆப்போசிட் கம்ப்யூட்டரில் உட்காந்து அதை ஜோஹன் கேட்குறான். ஜோஹனுக்கு அது கேட்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஜோஹன் அப்படியே யோசிச்சுட்டு நிற்க, ஏன்டா உள்ளே வராமல் இங்கேயே நிற்கிறேன்னு பாட்டி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை பாட்டி, சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்க, பாட்டி உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டா, நான் ஒரு யூஸ்லெஸ் தானே அப்படின்னு சொல்கிறான். ஏன்டா இப்படி பேசுகிற, நீ இந்த மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்க, யார் உன்னை இப்படிலாம் நினைக்க வச்சது? இல்லை பாட்டி, நான் எதுவுமே கரெக்டாக இல்லையில, சரியாக படிக்க மாட்டேங்கிறேன், அப்புறம் எப்பயுமே சும்மா சுற்றிட்டு இருக்கேன், எல்லாரையும் ஏமாத்துறேன், என் பேரண்ட்ஸோட மணி இருக்குங்கிறதுக்காக நான் ஓவராக செலவு பண்ணுறேனா அப்படின்னு சொல்ல, நீ இந்த மாதிரிலாம் பேசாத, உன் அப்பா தானே இப்படி பேச வச்சான், அவன் ஏன் இப்படி இருக்கான்னு எனக்கு புரியல, நீ என்ன மாதிரி பர்சன்னு தெரியாது, இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நீ யூஸ்லெஸ் அப்படின்னு அவன் நினைக்கலாம், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீ எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், உனக்காக என்ன வேணாலும் நான் பண்ணுவேன், புரியுதா உனக்குன்னு சொல்ல, I love you பாட்டின்னு சொல்லி பாட்டியை ஹக் பண்ணிக்கிறான். பாட்டி I love யூன்னு சொல்லி ஹக் பண்ணிக்க ரூம்குள்ளே வந்து அப்படியே பெட்டில் படுத்தோடனே நார்த்து சொன்னதெல்லாம் இவன் கண்ணு முன்னாடி வருது. நான் இப்போ ஏதாவது ஒன்று பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்னா என்னோட அபிலிட்டி அதில் என்ன இருக்குது, என்னால் என்ன ப்ரூவ் பண்ண முடியும்னு சொல்லி கண்டிப்பாக நான் ப்ரூவ் பண்ணுவேன், என்னோடய ஸ்கில்ஸை மற்றவங்களுக்கு காட்டுவேன்னு அவன் சொன்னது அப்படியே ஞாபகமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு வரான். அங்கே நம்ம ஃப்ராங்க்கும் ஜேம்ஸும் உட்காந்துருக்க அப்படியே ஜோகன் வந்து அமைதியாக உட்காந்துட்ருக்கான். என்னடா பார்த்தா ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லி ஜேம்ஸ் கேட்க, அது வந்து அது வந்துன்னு சொல்லி கேட்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு, ஜேம்ஸ் என்னடா நீ அன்றைக்கி சொன்னியே அந்த சோய் மில்க் வைக்கிற அந்த பையன், அந்த பையனை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும். என்னடா தெரிஞ்சுக்க போகிற? அது ஒன்றும் இல்லை, உனக்கு அவனை பற்றி என்ன தெரியும் அதெல்லாம் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, நார்த்தை பற்றி கேட்குறியா? அடிக்கடி உன்கிட்ட கேம் விளையாட வருவான்ல அவனா அப்படின்னு ஃப்ராங்க் கேட்குறான். ஆமாடா, அவன் பேர் தான் நார்த்து. ஓ அப்படியா? அவன் எப்படின்னா? ஆமாம், அவனை பற்றி நீ எதுக்கு கேட்குற? ஒன்றும் இல்லை, சும்மா நேற்று அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட அவன் பேசிகிட்டு இருந்ததை நான் கேட்டேன், அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஓ அப்படியா, சரி ஓகே, தெரிஞ்சுக்கோ அவனை பற்றி. அவன் டோட்டல் உனக்கு ஆப்போசிட் தெரியுமா, நீ வேறு மாதிரி அவன் வேறு மாதிரி இருக்கான். ஸோ அவனை பற்றி நீ தெரிஞ்சுக்கணுன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும்னு சொல்ல, நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவன் அப்பா இறந்து போயிட்டாரு, அவங்க அம்மா ஆண்டி கூட தான் அவன் இப்போ இருக்கான். ஸோ அவங்க ஃபேமிலி ஒன்றும் அவ்வளோ வெல் செட்டில்டு கிடையாதுடா, கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க தான். நிறைய ஜாப்ஸ்லாம் அவன் பார்ப்பான். ஸோ பார்ட் டைம் ஜாப் அதெல்லாம் பார்ப்பான். 10th படிச்சுட்ருக்கான். பரவாயில்லடா, ஜூனியர் ஸ்கூல்லையே இருந்துட்டு ஒர்க் பண்ணுறான்ல அப்படிங்கிற மாதிரி ஃப்ராங்க் சொல்கிறான். ஆமாடா, ஆனால் அவன் ரொம்ப நல்லவன் தான். ஆமாம், அவனை பற்றி நீ என்ன கேட்குற, எதுக்குடா தெரிஞ்சுக்கணும்? அவன் ரொம்ப நல்ல பையன், எப்பயுமே அவனை சுற்றி இருக்கிறவங்க சிரிச்சிட்டே இருப்பாங்க, எப்பயுமே காமெடி பண்ணிட்டு ஜாலியாக இருப்பான். ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் அவன். இதுதான் எனக்கு தெரிஞ்சு நார்த்தை பற்றி தெரிஞ்சுது, போதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அடுத்த சேம் டைம் இங்கே நார்த்தை தான் காட்டுறாங்க. நார்த்து நல்லா கேம் விளையாண்டுருக்கா. அவங்க அம்மா கிட்டேருந்து ஃபோன் வருது. ஐயோ அம்மா கூப்பிட்றாங்க, டேடி அமைதியாக இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுங்கம்மா என்னம்மா வேணும் அப்படின்னு சொல்லி கேஷுவலாக கேட்குறான். நீ எங்கே இருக்க, சாப்பிட்டியா? அம்மா நான் சாப்பிட்டேம்மா, நீங்கம்மா? ஆ சாப்பிட்டேன். சரி என்னாச்சு, எப்போ வருவேன்? அது அம்மா என்னால் இன்றைக்கி வர முடியாது, நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட இன்றைக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு குரூப் ப்ராஜெக்ட் ஒன்று முடிக்கணுமா, ஸோ அதனால் என்னால் வர முடியாதுமான்னு சொல்ல, சரி ஓகே அப்போ பார்த்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு வா, நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்ல, சரிம்மா என்னெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க, நான் கண்டிப்பாக சீக்கிரம் வந்துடுவேன் அப்படின்னு சொல்ல, சரி சரி ஓகே ஓகே வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அம்மா ஃபோனை கட் பண்ண, அப்பா ஜாலி, அம்மா ஃபோனை கட் பண்ணிட்டாங்க, நைட்டு ஃபுல்லாக ஜாலியாக கேம் விளையாடலான்னு சொல்ல, ஏன்டா அம்மா கிட்டே போய் சொல்லுன்னு அவன் ஃப்ரெண்டு கேட்குறான். பேசாமல் இருடா, குரூப் ப்ராஜெக்ட்னு சொல்லியிருக்கேன்ல, ஆல்ரெடி ப்ராஜெக்டை முடிச்சிட்டேன், அதனால தான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கேம் விளையாடலாம் அப்படின்னு போகிறான். சரி சரி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி மூணு பேரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கேம் விளையாண்டுருக்கா. திடீர்னு பார்த்தா நார்த்தோட பின்னாடி அம்மா வந்து நிற்கிறாங்க. அவன் காதை பிடிச்சிட்டு ஐயோ அம்மா மாட்டிக்கிட்டேனேங்கிற மாதிரி செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. இதுதான் குரூப் ப்ராஜெக்டாடா, ஏன்டா எருமை மாடுகளா, உங்கள் அம்மாவுக்கும் ஃபோன் பண்ணியிருக்கேன், உங்கள் அம்மாவும் இப்போ வந்துருவாங்க இரு அப்படிங்கிற மாதிரி அம்மா எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டாங்க போல். அச்சோ மாட்டினமேங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பயந்து போயிருக்க. அப்புறம் அங்கே படுத்துருக்கிற ஜோகனுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கா அம்மா கத்துறது, யார்ப்பா கத்திட்டே இருக்காங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது. அப்படியே கீழே இறங்கி வந்துட்டே இருக்கான். ஏண்டா உன்னை குரூப் ப்ராஜெக்ட் போகிறேன்னு போய் சொல்லிட்டு இங்கே வந்து கேம் விளையாண்டுட்டு இருக்கியா அப்படின்னு காதை பிடிச்சி திருகிட்டு இருக்கா. அம்மா வலிக்குதுமா விடுங்கம்மா, அங்கே பாருங்கள் எல்லாரும் உங்களை பார்த்தா என்ன நினைப்பாங்க, நினச்சா நினைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அம்மா சொல்ல, அம்மா நீங்கள் பாவம்ல, ரொம்ப நல்ல அம்மால, சாரிம்மா நான் பொய் சொன்னதுக்கு, ப்ளீஸ்மா இதுக்கப்புறம் இந்த மாதிரி பொய் சொல்ல மாட்டேம்மா அப்படின்னு சொல்ல, நீ ஒன்றும் சாரி சொல்ல வேணாம் போ அப்படிங்கிற மாதிரி அம்மா கோச்சிக்கிறாங்க. நீங்கள் என் காதை பிடிச்சி திருகி காது எவ்வளோ வலிக்குது தெரியுமா? அச்சோ ரொம்ப வலிக்குதா? ஆமாம் ஆமாம் உங்கள் கையும் வலிக்கும்ல, எனக்கு உங்கள் மேலே அக்கறையாக இருக்குது, இனிமேல் காதெல்லாம் பிடிச்சி திருகாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்க. சரி வா வெளியே போய் சாப்பிட்லாம், ஏதாவது அம்மாவுக்கு பிடிச்ச ஃபுட்டாக வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி நாத்து சொல்லிட்டு இருக்கான். இது எல்லாத்தையும் ஜோஹன் பார்க்குறான். அவனுக்கு இவனை பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்கான் அம்மா கூடன்னு.
அதெல்லாம் பார்க்கும்போது அவன் ஃப்ரெண்டு சொன்னது எல்லாமே அப்படியே ஞாபகம் வருது. அவன் சுற்றி இருக்கிற எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக வச்சுப்பான், ரொம்ப ஜாலியாக இருப்பான் அப்படின்னு அவனை பற்றி அவன் பேசியிருந்தான்ல, அது எல்லாமே அவனுக்கு அப்படியே ஞாபகம் வர, இருங்கம்மா பேக் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி வேக வேகமாக போய் பேக் எடுத்துகிட்டு சார் அப்படியே போகிறாரு. அப்புறம் அடுத்த நாள் எப்பயும் போல் ஜோஹன் வந்து கேம் விளையாண்டுட்டு இருக்கான். ரொம்ப ஹாப்பியாக விளையாண்டுருக்கேன். சரி ஓகே ரெஸ்ட் ரூம் போகணும், போயிட்டு வந்து கன்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்ல பசிக்குது வேறு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. சரி ரெஸ்ட் ரூம் போகலான்னு ரெஸ்ட் ரூம் போயிட்டு அவன் வந்து பார்த்தா ஜோஹன் அவனோட இடத்துல அவனுக்காக ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கான். ஸ்நாக்ஸை பார்த்துட்டு இது யாரோடது, யார் இங்கே வச்சதுன்னு சொல்லி அங்கே எல்லாம் பார்க்குறான். யாரும் இங்கே வைக்கலையே, யாராக இருக்கும், எனக்காக ஸ்நாக்ஸ் வச்சுருக்காங்க, சரி யாரதும் இல்லைன்னா அது எனக்கு அப்படின்னு சொல்லி யார் வச்சாங்கன்னே தெரியாமல் அந்த ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிட்டுட்டான். ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக சார் அப்படியே நைட்டு ஃபுல்லாக விளையாண்டுட்டே இருக்கான் போல். அவனுக்கான ஃபுட்டு ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து அப்படியே ஜோஹன் அவனுக்காக வச்சுட்டே இருக்க, டெய்லி கேம் விளையாட வரும்போதெல்லாம் அங்கே இருக்க ஸ்நாக்ஸ்லாம் பார்க்க பார்க்க அவனுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. யாரோ ஒருத்தவங்க பண்ணுறாங்கன்னு தெரியுது, பட் அது யாருன்னு தெரில. அவனுக்கே தெரியாமல் ஜோஹன் அவனை அப்படியே ரசித்து ரசித்து பார்த்துட்ருக்கான். அப்புறம் ஒரு வழியாக அவன் மனசில் இருக்கிறது எப்படியா ஜேம்ஸ் கிட்ட சொல்லணும்னு சொல்லி ஜோஹன் போயிட்டான். நான் அவன்கிட்ட ஒன்று கேட்கட்டாடா, என்னடா கேட்க போகிற அப்படின்னு ஜேம்ஸ் கேட்க, அது வந்து அது வந்துன்னு சொல்லி ஜோஹனுக்கு ஒரு மாதிரி குழப்பமாக இருக்குது. பேசலாமா வேணாமான்னு மென்று முழுங்கிட்டு இருக்கான். என்னடா பிரச்சனை கேளேண்டா, ஏன் இப்படி இருக்க, நான் அவன்கிட்ட ஒன்று சொன்னால் நீ என்ன நினைப்பேன்னு தெரில, எனக்கு ஒருத்தரை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்கள பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, ஆனால் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ எதுக்குடா இதை பற்றி கேட்குற, என்னடா வேணும் உனக்கு, யார் பிடிச்சிருக்கு சொல்லுடா அப்படிங்கிற மாதிரி கேட்க, உனக்கு படம் எதுவும் பிடிச்சிருக்கா இல்லை வேறு ஏதாவதா, பேங் பேங் மூவி பிடிக்குமான்னு சொல்ல, அதை பற்றி எனக்கு தெரியாதுடா, நான் கேட்குறத நீ முதல்ல புரிஞ்சுக்கோ, எனக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு தெரில. அப்படியா, யார் மேலே உனக்கு க்ரஷ்ஷு சொல்லு, அந்த பர்சன் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா, அது யாருன்னா, ஏய் யாரடா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃப்ராங்க்கும் ஜேம்ஸும் பேசிகிட்டு இருக்காங்க. அது வந்து அதான் அந்த பையன். அந்த பையனா, யார் இது, டேய் நார்த்தியாடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி ஜேம்ஸ் கேட்குறான். ஆமாடா எனக்கு அவனை பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் அவன் மனசில் இருக்கிறத சொல்கிறான். ஜேம்ஸ் அதை கேட்டுட்டு, அப்போவே எனக்கு தெரியும்டா, அவனை பற்றி நீ அடிக்கடி கேட்டுகிட்டே இருந்த, பார்த்துக்கிட்டே இருந்த, என்னோடய கஃபேக்கு அடிக்கடி நீ அவனை பார்க்கத்தானே வந்த அப்படின்னு சொல்ல, உண்மையாகவே உனக்கு பிடிச்சிருக்காடா அப்படிங்கிற மாதிரி ஃப்ராங்க் கேட்குறான். இன்னும் எனக்கு கரெக்டாக தெரிலடா, ஆனால் எனக்கு பிடிச்சிருக்க மாதிரி தான் இருக்குது, ஒரு வேளை அவனுக்கு என்ன பிடிச்சிருந்தா ஓகே தானே அப்படிங்கிற மாதிரி ஜோஹன் பேசுகிறான். ஆனால் அதை பற்றி எனக்கு தெரியலையே, நான் அவன்கிட்ட இதை பற்றி கேட்டதில்லை, நான் எப்படி கேட்குறதுன்னு புரியலடா, ஆனால் என்னை மாற்றிக்கிட்டதுக்கு காரணமே அவன் தான், அவன் இல்லைன்னா கண்டிப்பாக நான் இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டேன்னு எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். எனக்கு அவன் சிரிப்பை பார்த்துட்டே இருக்கணும் போல் எப்பயுமே தோணிகிட்டே இருக்கும். அவன் எப்பயுமே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கான், வேறு யாரையும் அவன் பார்க்கக்கூடாதுன்னு தோணுது. போதும் போதும், நீ சொன்னதுலேருந்தே புரியுது அவனை உனக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு அப்படிங்கிற மாதிரி ஃப்ராங்க் சொல்கிறான். சரி இரு, நான் போய் கீழே நார்த்துக்கிட்ட கேட்குறேன்னு சொல்ல, டேய் வேணாண்டா பேசாம இருடா, ஏய் நீ அமைதியாக இருடா, நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஜேம்ஸ் போகிறான். ஜேம்ஸ் அந்த பக்கம் போனோன்னே ஜோஹனுக்கு அப்படியே ஒரு மாதிரி கவலையாக இருக்குது. ஜேம்ஸ் நார்த்துக்கிட்ட பேசலான்னு போகிறான். நார்த், எஸ் பி சொல்லுங்கள், என்ன? நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும். ஓ அப்படியா, என்ன கேட்கணும்?
என் ஃப்ரெண்டுக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என்னது அது அவனே உன்கிட்ட சொல்கிறதுக்கு கொஞ்சம் பயந்துக்கிறான். ஸோ முதல்ல நான் அதை கேட்டுட்டு அவன்கிட்ட சொல்லணும், உனக்கு அவனை பிடிச்சிருக்கா, நீ வேறு யாருக்கூட டேட்டிங்கில் இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆக்சுவலி நான் டேட்டிங்கில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டான். டேட்டிங்கில் இருக்கியாங்கிற மாதிரி கவலையாக இருக்குது ஜேம்ஸ்க்கு. ஜோஹனோட ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு. அது எப்படிரா எனக்கு தெரியல, லாஸ்ட் டைம் நீ என்கிட்ட பேசினப்ப யார் கூட டேட்டிங்கில் இல்லைன்னு சொன்னேன், அப்போ இல்லை, அப்போ நான் கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், ஆக்சுவலி இப்போ தான் கன்ஃபார்ம் ஆச்சு, சாரி உங்ககிட்ட சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். கேட்கும்போது ஒரு மாதிரி கவலையாக இருக்குது ஜேம்ஸ்க்கு. என் ஃப்ரெண்டுக்கு உண்மையாகவே உன்னை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குடா, நீ வேணால் ட்ரை பண்ணி பார்க்குறியா அப்படின்னு சொல்ல, அது எப்படி முடியும், ஆல்ரெடி நான் வேற ஒருத்தர் கூட இருக்கும்போது இன்னொருத்தர் ஏமாத்துற மாதிரி இருக்கும், சீட்டிங் மாதிரி இருக்கும்ல, ஸோ அது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நார்த்தை வந்து ரிஜெக்ட் பண்ணுறான். என் ஃப்ரெண்டுக்கு உண்மையாகவே உன்னை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குடா அப்படின்னு சொல்ல, சாரி ஆனால் டைமிங் வேறு மாதிரி ஆயிடுச்சு, நான் என்ன பண்ண முடியும், சாரி பிரதர், I'm sorry அப்படிங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். கேட்கும்போது ஜோஹனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் அவன் கேர்ள் ஃப்ரெண்டையே கூட்டிகிட்டு வந்துட்டான் கஃபேக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து கேம் விளையாடுறதெல்லாம் பார்க்கும்போது ஜோஹனுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அந்த பொண்ணு கூட சேர்ந்து அவன் ரொம்ப ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே எப்பயும் போல் கஃபேக்கு மேலே அந்த ரூமில் போய் உட்காந்துருக்க ரொம்ப ஃபீல் பண்ணுறான். டே எப்போ பார்த்தாலும் இப்படி சோகமான நாய்க்குட்டி மாதிரி இருக்காதுடா, அவன் டெய்லி அவன் கேர்ள் ஃப்ரெண்டை இங்கே தான் கூட்டிகிட்டு வருவான், அதெல்லாம் பார்க்கும்போது உனக்கு கஷ்டமாக இருக்கும், என்ன பண்ணுறது, அவனுக்கு அவன் கேர்ள் ஃப்ரெண்டை பிடிச்சிருக்கு, நான் என்ன பண்ண முடியும், விட்டுடா அப்படிங்கிற மாதிரி எவ்வளவோ ஜேம்ஸ் சொல்கிறான். இருந்தாலும் அவனுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. நீ தான் சொன்னில அவனோட ஸ்மைலை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டில, ஸோ இப்போ அவன் ஸ்மைல் பண்ணுறான், பட் என்ன பண்ணுறதுடா, உனக்கு அதை பார்க்கும்போது கவலையாக இருக்குது, எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குன்னு காமெடி பண்ணிட்டு இருக்கானுங்க. இவங்கெல்லாம் பேசுகிறத பார்க்கும்போது அப்படியே ஜோஹனுக்கு ஒரு மாதிரி ரொம்ப கவலையாக இருக்குது. அது வலிக்கும் தான்டா கொஞ்சம், என்ன பண்ண முடியும், வீடு சரியாயிருங்கிற மாதிரி கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் ஜோஹனால் அதை ஏற்றுக்கவே முடியல, ஒரு மாதிரி கவலையாகவே இருக்குது அவனுக்கு. இங்கே பாரு, நீ ஏன் இப்படி இருக்க, நீ ஒருத்தர் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா உன்னோட ஃபீலிங்ஸ் வந்து இப்படி தான், அவங்க நமக்கு இல்லைன்னு தெரிஞ்ச நீ கொஞ்சம் ஹர்ட்டாக இருக்கும், அதுக்காக ஏன்டா இப்படி பண்ண முடியும், விட்டுடா, எனக்கு புரியுது இது எவ்வளோ கஷ்டம்னு, ஆனால் வேறு வழி இல்லை, விடு அப்படிங்கிற மாதிரி ஜேம்ஸ் எவ்வளோ பேசுகிறான். உன்னை நினச்சா எனக்கு கவலையாக தான் இருக்குது, ஆனால் நான் என்ன பண்ண முடியும், அவனுக்கு தான் வேற ஒருத்தரை பிடிச்சிருக்கே, நம்ம எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்ல, உனக்கு சான்ஸ் கிடைக்கலன்னா விடுடா, நம்ம என்ன இன்னொரு ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறான். ஏண்டா அவன் தான் உன்னை ரிஜெக்ட் பண்ணிட்டான்ல, எதுக்காக அதை நினச்சிட்டு இருக்க, விட்டுருங்கிற மாதிரி ஃப்ராங்க்கும் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணுறான். பட் ஜோஹன்னால் அதை வந்து ஏற்றுக்கவே முடியல, அப்படியே அமைதியாகவே இருக்கான். இங்கே பாரு, இதுக்கப்புறம் நீ என்ன பண்ணலான்னு இருக்க, கிவ் அப் பண்ணிடலான்னு தான் நினைக்கிறேன், எனக்கு என்னமோ நீ இதை விட்டுடலான்னு தோணுது, விட்டுரு. ஒருவேளை அந்த பையன் அவனை பிரேக்கப் பண்ணிட்டானா சீக்கிரம் பிரேக்கப் ஆயிரும் தாண்டா தோணுது, அந்த மாதிரி ஆனால் கண்டிப்பாக நீ போகலாம்லன்னு சொல்ல, நான் என் அப்பா கூட ஒர்க் பண்ண போகிறேன்னு டக்குன்னு ஜோன் சொல்கிறான். என்னடா சொல்கிற, இதுக்கு அதுக்கு என்னடா சம்மந்தம் இருக்குது, நீ ஒர்க் பண்ண போகிறேன்னு சொல்கிற, சீரியஸாக தான் சொல்கிறியா? ஆமாம்.
நான் டிசைட் பண்ணிட்டேன்டா, அப்பா கூட போய் நான் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல, அட்லீஸ்ட் நான் மீனிங்காக ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏண்டா நீ இப்படி சொன்னால் உன் அப்பா என்னடா நினைக்க போகிறாரு? அவருக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கும். சீரியஸாக சொன்னால் அவர் என்ன வா வான்னு கூப்பிட்டுட்டு தான் இருக்காரு என் அங்கிள் கூட சேர்றதுக்கு. நீ போக போகிற இடம் உன் அங்கிள் கூட? ம் ஆமாம் போகலான் தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்கான். ஏய் என்னடா சொல்கிறங்கிற மாதிரி இவனுக்கு ரெண்டு பேருக்கும் ஷாக்காக இருக்குது. ஜோஹனுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. நார்த்தை மிஸ் பண்ணுறான், அவனை பார்க்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. கொஞ்ச நாள் அவனை விட்டு நான் தள்ளி இருந்தால் நல்லதுன்னு தோணுது. நான் யூனிவர்சிட்டிக்கு கண்டிப்பாக இங்கே தான் வரணும். அது வரைக்கும் அவன் கிட்ட இருந்து கொஞ்சம் மூவ் ஆன் ஆகணும்டா. அது ஒரே வழி இதுதான் இருக்குது, வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் ஜோகன். இவனுக்கு ரெண்டு பேருக்கும் அதை பார்க்கும்போது ரொம்ப கவலையாக இருக்குது. சே என்னடா எல்லாமே இப்படி ஆயிடுச்சேன்னு. சேம் டைம் நார்த் கேம் விளையாண்டுட்டு இருக்க கம்ப்யூட்டர் ஆஃப் ஆயிடுச்சு. அச்சோ கம்ப்யூட்டர் ஆஃப் ஆயிடுச்சு, ஜேம்ஸ் ஜேம்ஸ் ஜேம்ஸை கூப்பிட்றான். ஜேம்ஸ் அங்கே காணும். ஐயோ அவர் எங்கே போனாருன்னு தெரியலேன்னு சொல்லி மேலே தானே ரூம் இருக்குது, சரி ஓகே மேலே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டோருக்கு வெளியே நின்றுருக்கான். போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருக்கான். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு நம்ம செகண்ட் பார்ட்டில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் செகண்ட் பார்ட்டியும் பாருங்கள். Thank you.